பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை தாய்மார்களே, அன்பு பெரியோர்களே, எங்களை எழுச்சியோடு வரவேற்கின்ற சகோதர சகோதரிகளே, தம்பி கொஞ்சம் கொடியெல்லாம் கீழே இருக்கீங்க. எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கின்ற விஷயம், இங்கே தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கொடியும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கொடியும் ஒன்றாக இணைந்து பறப்பது இந்த பகுதியிலே இனி யாராலும் எந்த கொம்பனாலும் இங்கு சகோதரர்களாக வாழ்கின்ற மக்களிடம் எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தி குளிர்காய முடியாது என்பதை உணர்த்துகின்ற விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில பார்வர்ட் பிளாக் கட்சியும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் ஓரணியில் திரண்டு நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அதன் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றிக்காக கடுமையாக அவர்கள் உழைத்து வருவது உண்மையிலேயே பெருமையாக இருக்கின்றது. இன்றைக்கு நமது கூட்டணியில உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் அதிமுக மீட்பு குழு, நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்று பன்னிரண்டு கட்சிகளின் கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக தென்காசி தொகுதியிலே சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கே தாமரை சின்னத்திலே அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நீங்கள் அளிக்கின்ற வாக்கு, இந்தியாவின் பாதுகாப்புக்காக நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பதை மறந்துவிடார்கள். நீங்கள் தாமரை சின்னத்திலே ஜான் பாண்டியன் அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமரை மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்க உதவி செய்கிறீர்கள் என்பது உண்மை. இன்றைக்கு இந்தியாவின் பாதுகாப்பையும் உலக நாடுகளெல்லாம் போற்றுகின்ற அளவுக்கு இந்தியாவை உலக நாடுகளின் மத்தியிலே சிறந்த நாடாக உருவாக்கி வருபவர் பிரதமர் மோடி அவர்கள். முன்னெல்லாம் அமெரிக்காவோ சைனாவோ நம்ம இந்தியாவை ஏதோ ஒரு நாடுன்னு பார்த்த நிலை மாறி இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி என்றைக்கு வருவார் என்று அமெரிக்காவிலே காத்திருக்கின்ற அளவிற்கு இந்தியா இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. நான் ஏதோ கூட்டணி கட்சியில் இருக்கேங்கிறதுக்காக பேசல, உண்மை அதுதான். இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளிலே வேலை செய்பவர்கள் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற அளவிற்கும் அவர்கள் பெருமைப்படுகின்ற அளவிற்கும் இந்தியா இன்றைக்கு உலக அரங்கிலே உற்று நோக்கப்படுகின்ற வியந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிகள் எல்லாம் இருந்த பணவீக்கம் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது எட்டு புள்ளி மூணு சதவீதமாக இருந்ததை மோடி அவர்களின் அரசாங்கத்தின் கடுமையான உழைப்பால் இன்றைக்கு அது பாதியாக உயர்ந்திருக்கிறது. வளர்ந்த நாடுகள் எல்லாம் தங்கள் பொருளாதாரத்தை தக்க வைக்க பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது இந்தியாவின் பொருளாதாரம் சீராக முன்னேறி கொண்டிருக்கின்றது. அது மோடி அரசின் திட்டங்களால். இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலத்தில் உலகம் முழுவதும் லாக்டவுன், மற்ற நாடுகள் எல்லாம் முழிப்பிதுங்கி நின்ற காலத்தில் இந்தியாவின் பிரதமர், இந்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி இந்தியா எந்த ஒரு அச்சத்திற்கும் ஆளாகாமல், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசிகள் மற்ற நாடுகளுக்கும் தாயுள்ளத்தோடு கொடுக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கெல்லாம் காரணம் பாரத பிரதமர் மோடி அவர்களின் உழைப்பு தான் என்பது எல்லோரும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்ப அவரது கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் நான் இப்பொழுது போட்டியிடுகிற தேனி தொகுதி ஒன்றிதான் கிடைச்சிச்சு. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி கிடைக்க இருக்கிறது. இப்ப நம்ம கூட்டணியில இப்ப தென்காசியில தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிடுகிறார். அங்க கன்னியாகுமரியில முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் போடுகிறார் போட்டியிடுகிறார். அங்க திருநெல்வேலியில முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். விருதுநகர்ல சரத்குமார் அவர்களின் துணைவியார் ராதிகா சரத்குமார் போட்டியிடுகிறார். மதுரையில பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஒருவராகிய பேராசிரியர் சீனிவாசன் போட்டியிடுகிறார். தேனியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகிறேன்.
ராம- ராமநாதபுரம் தொகுதியில நமது அருமை சகோதரர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் தைரியமாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார். சிவகங்கையில நமது கூட்டணி கட்சி தலைவர் தேவநாதன் போட்டியிடுகிறார். இதுபோல சென்னையில முன்னாள் கவர்னர் ஆளுநர் தமிழிசை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அங்கே கோவையில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சகோதரர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். ஊட்டியில மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார். நமது பாமகவின் தலைவர் அன்புமணி அவர்களின் துணைவியார் தருமபுரியில போட்டியிடுகிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தைரியமாக நமது தலைவர்கள் போட்டியிடுகிறார்கள். திருச்சியில குக்கர் சின்னத்துல நமது மாவட்ட செயலாளர் மாமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். அதுபோல கரூர்ல அம்மா அவர்கள் காலத்திலே நமது இயக்கத்திலே இருந்த இளைஞர் அங்கு பாஜகவின் சார்பாக செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். இதுபோல தொகுதிகளை அங்கே ஏ சி சண்முகம் அவர்கள் நமது கூட்டணி கட்சி தலைவர் அங்கே வேலூரிலே போட்டியிடுகிறார். இதுபோல நமது கூட்டணியில பல தொகுதிகளிலே அந்தந்த கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், ஐஜேகேவின் தலைவர் பாரிவேந்தர் நமது பெரம்பலூர்ல போட்டியிடுறார். ஆனா அதிமுக போட்டியிடுது இல்ல, ரெட்டையில வச்சிருக்காங்கல்ல, ஆட்சி அதிகாரம் மக்கள் பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கல்ல, மெகா கூட்டணி அமைச்சிருக்காங்கல்ல, அவர் வார்த்தையில மெகா கூட்டணி அமைச்சிருக்காருல்ல, யார் நிக்கிறாங்க? பழனிசாமி நிக்க வேண்டியதுதானே தைரியம் இருந்தா. இப்ப ந- நயினார் நாகேந்திரன் நிக்கலையா? ஓபி நிக்கலையா? ஓபிஎஸ் நிக்கலையா? நிக்க வேண்டியதுதானே. நிறைய மணிகள்லாம் மந்திரிகளா இருக்க, அங்க அண்ணாமலை ஏத்து நிக்க வேண்டியதுதானே கோயம்புத்தூர்ல. எங்க கோட்டை கோட்டைங்கிறாங்களே. ஏ மதுரையில ஒருத்தர் இருக்காரு, டெய்லி பஃபூன் மாதிரி பேசிட்டு திரியிறாரு, அவங்க நிக்க வேண்டியதுதானே. அங்க திண்டிவனத்துல ஒருத்தர் போய் நிதானமாவே இருப்பாரு, அவர் நிக்க வேண்டியதுதானே. அங்க கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய திராவிட இயக்கங்களே கண்டுபிடிச்ச ஒரு சிரித்த முகஞ்சி சாமி இருப்பாரு, அவர் நிக்க வேண்டியதுதானே. எப்போ பாவம் நம்ம மைக் ஜெயக்குமார் பையனை மாட்டி விட்டாங்க அங்க. இங்க யாரோ தூத்துக்குடியில பாவம் முன்னாள் அமைச்சர், அவர் பேர் என்ன, சண்முகநாதன் பாவம் அவரு, அஹ், அவரை மாட்டி விட்டாங்க போல இருக்கு. கழுத்துல மாலையை போட்டு மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் தான் அங்க இடிச்ச வயர்கள் கிடைச்சிருக்காங்க. மத்தவெல்லாம் உஷாரா பெட்டியை மூடிக்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்காங்க. அவங்க யார பிரதமராக்க போறாங்கன்னு நீங்க வந்தா கேட்கணும். பழனிசாமி இங்க வருவாரு, வந்தா கேட்கணும். இல்ல அவங்க கட்சி வேட்பாளரை கேட்கணும். அது போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் விடிய விடியாத ஆட்சியை கொடுத்திருக்கிறாரே, மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி, போதை மருந்து ஆட்சி. இந்த ஆட்சியின் தலைவர் வந்தா, இல்ல அவங்க வேட்பாளர் வந்தா, இல்ல கனிமொழி அக்கா அந்த பக்கம் வந்தா கேட்கணும், நீங்க யாரம்மா, பிரதமர் யாருன்னு கேட்கணும். ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு கேட்க வந்தாராங்க, இன்னும் வரலையா? வந்தா கேட்கணும். அவர் பையன் வந்தாரா, விளையாட்டு அமைச்சர். அவருக்கு அரசியலுக்கு வந்து ஆறு மாசம் ஆகலைங்க, இந்தியாவோட பிரதமரை பார்த்து சவால் விட்டு பேசுறாரு. என்ன என்ன கருணாநிதி பேர் என்ன, எதை வேணாலும் பேசுவீங்களா நீங்க? என்னங்க அது?
நம்ம நம்ம ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக மோடி இருக்கிறார். ஸ்டாலின் ஐயா கூட்டணியில யாரு பிரதம வேட்பாளர்னு யாருக்கும் தெரியல, அவங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. பழனிசாமி இன்னைக்கு தேர்தலில் நிக்கிறத திமுகவுக்கு பயந்துகிட்டு திமுகவுக்கு கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு அவங்க இரட்டை வேட்பாளரை போட்டு வாக்குகளை பிரித்து திமுகவிற்கு எதிரான வாக்குகளை நாம் முழுவதாக பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக தோக்க போறோம்னு தெரிஞ்சோ அவங்க வேட்பாளரை போட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்டாலின் உங்க மேல கேஸ போட்டு உள்ளார சொல்லிடுவேன்னு மிரட்டின காரணத்துக்காக தான் வேட்பாளர் நிற்கிறாங்க. நீங்க பாருங்களேன், அவங்க மூஞ்சில அது சிரிச்ச மூஞ்சியா இருக்காங்க பாரு, நாங்கெல்லாம் என்ன சுத்தினாலும் அப்படி நிக்கிறோம். ஏன்னா ஜெயிக்க போறது உறுதி. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இந்த முறை மாபெரும் சாதனை படைக்க போகுது. உண்மையா இல்லையா? அதுக்கு இங்க வந்திருக்கின்ற நமது கூட்டணியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக உழைத்திட வேண்டும். இன்னொன்னு சொல்ற, நமது தொகுதியின் வளர்ச்சிக்கு, நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆட்சி மோடி அவர்களின் ஆட்சி. அதனால் இந்த முறை மீண்டும் முதல்வராக பிரதமராக வரப்போகின்ற மோடி அவர்களுக்கு வாக்குகளை வீணடிக்காமல் இங்கு வாழ்கின்ற மக்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து பிரதமரை தேர்ந்தெடுக்க உதவி செய்திட வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாமரை சின்னம், தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், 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 தாருங்கள் என்று இதோ உங்கள் வெற்றி வேட்பாளர் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்டவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று நமது வெற்றி வேட்பாளர் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் மக்கள் செல்வர் TTV தினகரன் அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்டவர்களே, உங்களது பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் தான் தாமரை சின்னம். தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் தாருங்கள், தாருங்கள்.